நான் BNS சட்டத்தில் 3 புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், அதை சென்ட்ரல் லா பப்ளிகேஷன்ஸுங்க கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. அது அமேசான் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கி. அது இல்லாமல் பெரிய புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது 700 பேஜஸ் இருக்குது. 400 கேஸில் அதில் கொடுத்துருக்கேன். அதனுடைய விலை 800 ரூபா. அந்த புஸ்தகமும் புஸ்தக கடைகளில் போனீங்கன்னா கிடைக்கும். கோர்ட் வாசல்லையே வேறு எங்கேயோ விற்பாங்க, புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த புத்தகம் என்கிட்ட நேரடியாக கிடைக்கும். இந்த ஸ்லைடில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன் கம்பெனியில் நேரடியாக கிடைக்கும். இந்த புக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் விரிவாக இருக்குங்கனால மாணவர்களுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும்னு பலர் கேட்டதுனால இந்த புக்கில் உள்ள மூல சட்டத்தை மட்டும் எடுத்துட்டு, அதாவது பேர் ஆக்ட் இருக்காது. நான் எழுதியிருக்க BNS சட்ட புஸ்தகம் 800 ரூபா விலை உள்ளதில் பேர் ஆக்ட் எழுதியிருப்பேன். அது கீழே சட்ட விளக்கம்னு கொடுக்கேன். அதோட சேர்ந்து ரெலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு செக்ஷனையும் கவர் பண்ணி 1லேருந்து கடைசி வரை உள்ள எல்லா செக்ஷனையும் கவர் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்காக அல்லது வேறு சிலர் எனக்கு பரீட்சைக்கு மட்டும்தான் படிக்கணும், 800 ரூபாய்க்கு வாங்கி டீட்டெயிலாக படிக்க வேண்டாம்னு சொல்லவங்களுக்காக அதிலிருந்து மூலச்சட்டத்தை மட்டும் மாற்றி எடுத்துட்டு வேறு முக்கியமில்லாத சில 1-2 ஜட்ஜ்மெண்ட்டுகளை மாற்றி எடுத்துட்டு 400 பக்கங்களோட 500 ரூபா விலைக்கு புஸ்தகம் வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு 3 புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எனக்கு இங்கிலீஷாக வேணும்னா இங்கிலீஷில் இருக்குது. நான் எழுதியிருக்க புக்கு ஆல் இண்டியா லெவலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அலகாபாத்தில் உள்ள சென்ட்ரல் லா பப்ளிகேஷன் விற்காங்க. இது ஆங்கில புத்தகம். தமிழ் புத்தகம் வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன்லேருந்து வெளியாகுது. 800 ரூபா விலை. அது டீட்டெயில்டான விரிவான புஸ்தகம். ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டுதாங்க. அது உங்கள் காலேஜ் லைப்ரரிகளில் இருக்கும். அல்ல வழக்கறிஞர்கள் அவங்க ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுக்கிட்டதுக்காக எழுதியிருக்கு. அது 800 ரூபா விலை. அது இல்லாமல் ஒரு சின்ன புக்கு ஒரு 500 ரூபா புஸ்தகத்தில் 400 பக்கத்தோட மூலச்சட்டம் இல்லாமல் விரிவான விளக்கமும் சட்ட மேற்கோள்களும் வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்கு. இந்த 3 புக்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் எடுக்கக்கூடிய கிளாஸில் என்ன செய்தேன்னா அந்த புஸ்தகத்தை விரித்து வச்சு அதில் இருக்கிறதான் உங்களுக்கு கோடிட்டு கோடிட்டு விளக்கி சொல்லுதேன். நீங்கள் புக்கை வாங்கினீங்கன்னா அந்த புக்கையும் விரித்து வச்சு என்னோட விரிவுரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டங்கிறது எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். புக்கு வேணுங்கவங்க தேவைப்பட்ட இடத்த புக் ஸ்டாலில் வாங்கிக்கிடுங்க அல்லது வில்லியம் வில்ஃப்ரெட்டில் வாங்குங்க.
BNS சட்டத்தை பார்த்துட்டு வரோம். இதில் இன்னைக்கு செக்ஷன் 304 பார்ப்போம். 304ங்கிறது இந்த அஃபென்ஸு புதுசு, போன சட்டத்தில் இல்லை. snatching அப்படின்னு இது ரொம்ப அதிகமாக வரக்கூடியது. இந்த மொபைல் ஃபோனை பிடுங்கினா, கழுத்தில் போகிற செயினை பிடுங்கினா அப்படின்னு ட்ரெயினில் வாசலில் நின்று ஃபோனை பேசிக்கிட்டே போகிறான், கீழே இருக்கவன் பிடுங்கிருந்தான். இந்த மாதிரி உள்ளதை snatching அப்படின்னு, பறித்தல் அப்படின்னு வச்சுருக்காங்க. இதில் என்ன சொல்லுவாங்க, இந்த மூணு வார்த்தைகளை சொல்லுவாங்க. சடன்லி, குயிக்லி, ஃபோர்ஸிபிளி. ஏதாவது ஒன்று திடீரென பிடுங்கினாங்க, இல்லை வேகமாக பிடுங்கிட்டான், இல்லாட்டா வலுக்கட்டாயமாக பிடுங்கினான். பைக்கில் ஒருத்தன் பின்னால் ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒரு பெண்ணு நடந்து போகிறா, பெண்ணோட கழுத்தில் இருந்துட்டு அப்படியே பிடுங்கிறது. இந்த மாதிரி குற்றங்களுக்கு இங்கே ஒரு தண்டனைன்னு கொடுக்காங்க. அப்போ இதில் என்னெல்லாம் கண்டிஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனோட பொசஷன்லேருந்து எடுக்கான், இல்லாட்டா அவருடைய உடம்புலேருந்து எடுக்காங்க. இப்போ மொபைல் ஃபோனுன்னா அவனுடைய possession, from any person or from his possession சொல்லுவாங்க. பர்சன் அப்படின்னா என்ன, அவனுடைய உடம்புல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை இது வந்து எங்கிருந்து எடுக்காங்கது, ஒரு பர்சன்ல இருந்து எடுக்கான் அல்லது அவனுடைய பொசஷன்ல இருந்து எடுக்கான். அடுத்ததாக எப்படி எடுக்காங்கிறது ரெண்டாவது பிரிவு. எப்படி எடுக்கான்? திடீரென்று, விரைவாக, வலுக்கட்டாயமாக, சடன்லி, குயிக்லி ஆர் ஃபோர்ஸிபிளி அப்படின்னு மூணு விதமான வழியில எடுக்குது. அப்படி எடுக்கிறது இந்த பிரிவின் கீழ் குற்றம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அதை எப்படியும் எடுக்க அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். Seizes, secures or grabs or take away அப்படிங்கிறத சொல்லுவாங்க. முதல்ல எங்கிருந்து எடுக்காங்க, பொசஷன் ஆர் பர்சன். எப்படி எடுக்காங்கிறத சடன்லி, குயிக்லி, ஃபோர்ஸிபிளி எடுத்து என்ன செய்தான், கைப்பற்றுகிறார், பற்றி கொள்ளுகிறார், பிடித்தடிக்கிறார், எடுத்து செல்லுகிறார். ஒன்னு ஒவ்வொரு விதமா. கீழே மொபைலை கீழே தட்டி விடுதான், தட்டி விட்டுட்டு எடுத்துக்கிட்டுதான். இல்லை என்ன செய்தாங்க, பெண்ணு கழுத்தில் இருக்க செயின் அப்படியே பிடுங்கிட்டு போகிறாங்க. இப்படி கிராப்ஸ் அதை பிடுங்கி செல்லுதான் அல்லது எடுத்து செல்லுகிறார் அப்படிங்கிறத இதை பறித்தல் அப்படின்னு கொடுக்காங்க.
இதை பிரிவு 304 பழைய சட்டத்தில் இல்லாத ஒரு புது வகையான குற்றமாக 304 snatching அப்படின்னு வரும். இனி உள்ளதெல்லாம் அந்த தண்டனைகள் எந்த விதமான வழியில் திருட்டு செய்தாங்க அப்படிங்கிறத வரும். வசிக்கும் வீட்டில் திருட்டு, போக்குவரத்து சாதனங்கள், வழிபாட்டு தலங்கள். முன்னால் வழிபாட்டு தலங்கள்லாம் தனியாக தண்டனையில் வந்தது. இப்போ எல்லாமே திருட்டை எப்படி செய்யலாங்க மாதிரி ஒரு 5 விதமான விஷயங்களை சொல்லுவாங்க. ஒன்று, சொத்துக்களை மனித குடியிருப்பு, வீடு அல்லது அவன் எங்கேயா தங்கியிருக்கான் அப்படின்னு, சொத்துக்களை பாதுகாப்பதற்காக பயன்படுத்தப்படும் கட்டிடம் அப்படின்னு சொன்ன என்ன வருது? கொடோன் வருது. கூடாரம் அல்லது கப்பல் அப்படின்னு சொல்லலாம், டென்ட் அல்லது ஷிப் அப்படிங்கிறதா சொல்லலாம். இது ஃபஸ்ட்டு. இது பழைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வழக்கமாக வரும் எல்லாத்துலேயும். மனித குடியிருப்பு இல்லாட்ட டென்ட்டு அல்லது கப்பல் அப்படிங்கிறத வரும். கொடோன்கிறதும் வருது. அதாவது மனிதன் தங்கி இருக்கான் அல்லது பொருட்களை வச்சுருக்கான் அல்லது தங்குறதுக்காக ஒரு டென்ட் அடிச்சிருக்கான் அல்லது கப்பல் போல் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்பர் 1 கொடுக்காங்க. ரெண்டாவது, பொருட்கள் அல்லது பயணிகளின் போக்குவரத்துக்கு பயன்படும் போக்குவரத்து சாதனத்தை திருடுகிறார். இவன் என்ன செய்தான்? வண்டியை கொண்டு போயிட்டான், பொருட்களை இல்லை. இப்போ டூ வீலர் theft அப்படின்னு இருக்க பாருங்க, அதை இதுக்குள்ளே கொண்டு வரோம். அதுக்குன்னு தனியாக இதில் இந்த சட்டத்தில் கொண்டு வராங்க. பொருட்கள் அல்லது பயணிகளின் போக்குவரத்துக்கு பயன்படும் போக்குவரத்து சாதனம். அதுக்கு அடுத்ததை பாருங்க, அதே மாதிரி பொருட்கள் அல்லது பயணிகளின் போக்குவரத்து பயன்படும் போக்குவரத்து சாதனத்திலிருந்து பொருளை சரக்குகளை எடுத்தல். ஓடிக்கிட்டு இருக்க லாரியில் வண்டியில் தார்பாய் ஒரு சின்ன கோடு போட்டு ஒரு பெட்டியை தூக்கிட்டான். இல்லை ஒரு இடத்துல பைக்கு நிற்கி பைக்கில் ஃப்ரண்டில் ஏதோ ஒரு பொருளை வச்சுருக்கான், அதை தூக்கிட்டான். இது வந்து மூணாவதாக வருது. நாலாவது, வழிபாட்டு தலத்திலும் சிலையை அல்லது சின்னத்தை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு வழிபாட்டு தலம் இருக்குது, அதுலேருந்து சிலையை தூக்கிட்டு போகிறாங்க. இல்லை அங்கே வழிபாட்டு உருவங்கள் ஏதோ இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறத அதில் கொண்டு வராங்க. அஞ்சாவதாக அரசு அல்லது உள்ளாட்சி அமைப்புகளின் சொத்தை திருடுகிறார்கள். அப்போ 5 விஷயமாக கொடுக்கும்போது பழசு வந்து இந்த ஏற்கனவே இருந்தது, மனுஷ குடியிருப்பு, கொடோனு, கூடாரம், கப்பல் அப்படின்னு. ரெண்டாவதாக உள்ளது 2 wheeler theft, 4 wheeler theft, lorry theft, இதெல்லாம் போன விஷயங்களுக்காக வச்சுருக்காங்க. பொருட்கள் அல்லது பயணிகளின் போக்குவரத்துக்கு உபயோகப்படும் போக்குவரத்து சாதனத்தையே கொண்டு போயிருது, வெஹிக்கிளே, theft ஆஃப் ஏ வெஹிக்கிள். மூணாவது,
பொருட்கள் அல்லது பயணிகள் பயன்படும் போக்குவரத்து சாதனத்திலிருந்து, ஒரு வெஹிக்கிள்லேருந்து ஒரு ரெண்டாவது வந்து வெஹிக்கிள் theft, மூணாவது வெஹிக்கிள்லேருந்து ஏதோ ஒரு பொருளை தூக்கிட்டாங்க, நாலாவது கோவிலில் திருடுறது, அஞ்சாவது அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் சொத்தை திருடுகிறார். பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு லேப்டாப் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க, ஸ்கூலில் ஒரு இடத்துல குடோனில் வச்சுருக்காங்க, லேப்டாப்பை தூக்கிட்டு போயிட்டாங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்க சைக்கிள் வச்சுருந்தாங்க, சைக்கிளை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி உள்ள விஷயங்களை இது அஞ்சாவது விஷயம் வருது. இது கொஞ்சம் தண்டனைகள் அதிகம், 7 ஆண்டுகள் வரை உள்ள தண்டனையை கொடுக்காங்க. இனி 306, எஜமானரின் உடைமையில் உள்ள சொத்தை எழுத்தர் அல்லது ஊழியர் திருடுதார். அவன்கிட்ட வீட்டில் வேலைக்கு இருக்கவன் திருடுனான்னா என்ன, அதை பிரிவு 306 தண்டனையாக கொடுக்காங்க. 307 திருட்டை செய்வதற்காக மரணம், காயம் அல்லது தடை முன்னேற்பாடு செய்தபின் திருட்டு. Theft after preparation made for causing death, hurt, restrain or in order to the committing of theft. ஒரு திருட்டை செய்வதற்காக ஒரு மரணம் ஏற்படுத்த, காயம் ஏற்படுத்த, இல்லை அவனை அடைச்சி வைக்க தயாரிப்புடன் இவர் திருட்டுக்கு போறார். திருட போவையில் இடுப்புல ஒரு கத்தியை சொருகிட்டான், கொண்டு போறான், ஆயுதத்தோடு போறான் திருட. அவன் இதுக்குள்ள வாரான். திருட்டை செய்வதற்காக அல்லது திருட்டை செய்த பிறகு அவர் தப்பிப்பதற்காக, திருடினால் எடுக்கப்பட்ட சொத்துக்களை தக்க வைத்து கொள்வதற்காக மரணம், காயம், தடை ஏற்படுத்த, பயம் ஏற்படுத்த முன்னேற்பாடு செய்த பின், எவனும் பிடிக்க வந்தான்னா கத்தியை காட்டி மிரட்டு, நான் பிடிக்காத அப்படின்னு அந்த மாதிரி இல்லதுக்காக கத்தியை கொண்டு போறாரு. இப்படி ஒரு ஆயுதத்தோட திருட போனான்னா அவன் இந்த செக்ஷனுக்கு கீழே வாரான், அவங்க தண்டிக்கணும். ஒன்று பஸ்ஸில் பிக் பாக்கெட் அடிக்கான், இவன் பிக் பாக்கெட் அடித்தா அவன் சத்தம் போட்டான்னா என்ன செய்யணும்னா, அவன் பக்கத்தில் அதே பஸ்ஸுலேயே முன்ன பின்ன 4-5 பேரை நிறுத்தியிருக்கான், அவனை தடுத்து நிறுத்த அவங்க இந்த செக்ஷனுக்கு கீழே வராங்க. துப்பாக்கியோட ஒருத்தர் திருட போகிறார், இந்த செக்ஷனுக்கு கீழே வராரு. இதோட இந்த செஷனை முடிச்சு கொடுத்தோம். நம்ம அடுத்த செஷனில் எக்ஸார்ஷன் அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸார்ஷன் அச்சுறுத்தி படுத்தலுங்கிறத அடுத்த செஷனில் பார்க்கலாம்.